என் நிலைமைய நினைச்சா எனக்கே கவலையா இருக்கு ஆச்சி. நான் யார்கிட்ட சொல்லி புலம்புறது?
அழாதடி, அதுவே பைத்தியக்காரி, எதுக்கு அழுகுற? ஆ, இதெல்லாம் ஒரு விஷயம்னு நீ அழுதுகிட்டு இருக்க.
இந்த மனுஷன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன். எவ்வளையோ ஒருத்தியே நான் வாங்கி கொடுத்த பைக்கில் உட்கார வச்சு கூட்டு போனாராமே. இதை கேள்விப்பட்டதுலேருந்து என் மனசு என்ன பாடுபடுது தெரியுமா?
இங்க பாரு, இல்லாத கதை எவ்வளோ ஒருத்தி சொல்லியிருக்கா, அதை நீ நம்பிக்கிட்டு உன் புருஷன் மேலே சண்டையப்படுறியா நீ? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்லை ஆச்சி, இந்த ஆளு நடவடிக்கை கொஞ்ச நாள் சரியே இல்லை. எப்போ பார்த்தாலும் என் மேலே கோவப்படுறது எரிஞ்சு விழுகிறதுமாவே இருக்கா. ஏதோ இருக்கு.
அடியே, நேரில் அடி பார்க்காம ஒருத்தர் மேலே சந்தேகப்படுவியா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? உன் மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சுக்குவேன்?
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இருக்குமோ?
அப்புறம் எவ்வளோ ஒருத்தி சொன்னாலும் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. அவன் மேலே சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு அவனை ஏதாவது பண்ண நீயே தூண்டி விட்றாட சொல்லிட்டாமா. ஆம்பளை வேலை பார்க்குற இடத்துல ஏதோ லிஃப்ட்டு கூட போயிருக்கலாம், இன்னும் ஏதோ மயக்கம் போட்டு விழுந்த பொம்பளை கூட தூக்கிட்டு போயிருக்கலாம்ல. நீ இல்லாத அவனை கற்பனை பண்ணி அவனை தூண்டி விட்டுறாத சொல்லிட்டாமா.
எனக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்கு ஆச்சி. கொஞ்சம் நல்லா சம்பாரிச்சிட்டா போதும், பிடிச்சி போட்டுக்கிறாளுக. இந்த மனுஷன் வேற இறக்கப்பட்ட மனுஷனா, ஏதாவது உதவி கிதவி பண்ணுறேன்னு போய் மாட்டிக்கிட்டாருன்னா என்ன பண்றது? மூணு பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன்ல ஆச்சி.
ஆமாம்மா, நீ சொல்கிறதும் சரிதான். உலகம்னா கெட்டு கிடக்கும் அம்மா, தைரியமாக பேசுகிறாளுக. அப்பா அப்பா பாப்பா, அதுவும் சரிதான். அதுக்குன்னு நீ சண்டைப்படுற மாதிரி சண்டைலாம் போடாத. என்ன ஏதுன்னு கேளு, அவ்வளோதான். தேவையில்லாமல் சண்டை போட்டு அவனை தூண்டி கிண்டி விட்டுறாத சொல்லிட்டு. ஆமாம், நம்மெல்லாம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும்.
சரியாச்சி சரியாச்சி. தண்ணி வேற வராம கிடக்கு. ஒரு வாரமாச்சு. போன வாரம் அந்த தெருவில் போய் பிடிச்சோம். இனி எங்க போய் பிடிக்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. துணிமணியெல்லாம் அப்படியே கிடக்கு துவைக்காம. நீங்க என்ன பண்ணீங்க ஆச்சி தண்ணி இல்லாம?
அம்மாட்டி, எனக்கும் தண்ணி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. என்ன பண்ணலாம் சொல்லு.
ஏக்கா, ஏ ஆச்சி இங்கே தான் இருக்கீங்களா?
டி, அவன் வந்துட்டா. மூஞ்சே நல்லா வை, மூஞ்சி எரிஞ்சு விட்டாடா. அப்படி எதுவும் சொல்லாட்டுடி. ம், சரியா?
ம் சரியாச்சி. அல்லி வா வா.
என்னக்கா ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, அவளுக்கு தலை வலிச்சுதான் அவ்வளோதான். என்ன என்ன விஷயம், எந்த பக்கம் வந்திருக்கா?
தண்ணி தீர்ந்து போச்சுல. போன வாரம் அங்கே போய் பிடிச்சது அந்த தெருவில். இப்போ தண்ணியே இல்லை, ஒரு சொட்டு கூட இல்லை. குளிக்காமல் எத்தனை நாள் தான் இருக்குது இது? ஐயோ வாய் வேற உளருது. குளிக்காமல் எத்தனை நாள் தான் இருக்கிறது? அதான் நான் அந்த பக்கத்து தெரு தாண்டி இன்னொரு தெருவில் அடி பம்பு இருக்கான், போய் பிடிச்சிட்டு வந்துருவோமா?
ஆ அது நல்ல விஷயம் தான். வீட்டில் சொட்டு தண்ணி இல்லை, துணியெல்லாம் அப்படியே கிடக்கு. போவோமா? எப்படி போய் எப்படி எடுத்துட்டு வர்றது? அங்கேருந்து இவ்வளோ தூரம் கொண்டு வர்றது எப்படி? என்ன பண்ணுறது?
ஏக்கா ஒரு தள்ளு வண்டி ரெடி பண்ணிட்டேன், அதில் குடத்தை வச்சு தள்ளிட்டு வந்துடலாம் மொத்தமாக. என்ன சொல்கிறீங்க?
ஆ, இதுக்கு தான் வள்ளி வேணுங்கிறது. சரி சரி, சூப்பர் ஐடியா.
சரி வாங்க போவோம். ஆச்சி வரீங்களா? இல்லை உங்களுக்கு குடத்தை மட்டும் கொடுங்க, நான் பிடிச்சிட்டு வந்து வச்சிடுறேன். நீங்கள் ஏன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ நானும் தான் வருவேன்.
சரி வாங்க. ஆச்சி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, இந்த வண்டிக்கு பிரேக் இல்லை, அது பாட்டுக்கு வேகமாக ஓடும். அப்புறம் கீழே விழுந்தா நான் பொறுப்பு இல்லை, மண்டை சதறிடும்.
மூஞ்ச பாரு மூஞ்ச, என் மண்டை சடறதுல தான் இருக்கான். வந்து தள்ளுட்டு
ஆச்சிக்கு ஒய்யாரத்தை பாரு. தள்ளு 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 தள்ளு.
மெதுவா தள்ளு, கீழே விழுக பாரு பாரு.
ஏய் ஓரம் போ. ஐயோ இந்த பாட்டை பாடக்கூடாதே. ம் ஏ ஓரம் போ ஓரம் போ, பாட்டியோட வண்டி வருது. ஏக்கா எந்த தெருவு நீங்கள்?
இந்த பக்கத்து தெருவு தான். நீங்களாம் எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்ததே இல்லையே, புதுசாக இருக்கியா?
ஆமாக்கா, இந்த தெரு தாண்டி அடுத்த தெருவில் இருக்கோம். தண்ணி இல்லை, அதுதான் இங்கே தண்ணி பிடிக்கலாம்னு வந்தோம்.
அது சரி அது சரி, தள்ளு வண்டியை தள்ளிட்டு வந்துட்டீங்களாக்கும்? ஆமாக்கா, இங்கேருந்து அங்கே வரையும் தூக்கிட்டு போக முடியுமா? அதான் தள்ளு வண்டியை தள்ளிட்டு வந்துட்டோம். அது சரி அது சரி. ஏன் இந்த வயசானவங்கள கூட்டு வந்திருக்கியே பாவம்?
ஆ நான் வயசானவனா நானும் வரக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? ஆ ஏமா
அப்படி இல்லை, எதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கியே அதுக்கு சொன்னேன்.
ஆ வீட்டில் சும்மா கடந்து என்ன பண்ண, நாலு மனுஷ மக்களெல்லாம் பார்க்க வேணுமா? இந்த பாரு வாளி நிறைஞ்சிச்சு, வேற தண்ணி குடத்தை மாட்டு வை.
அட ஆமாம், பார்க்காம விட்டுட்டேன், உங்ககிட்ட பேசிட்டே. இருங்க இருங்க.
என்ன சட்டியெல்லாம் வச்சு குடிக்கிறா?
பக்கத்தில் தானே வீடு, அதனால இப்படியே பிடிச்சிட்டு போயிடுறது.
ஏக்கா இங்கே தண்ணி டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆ டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் அடிக்க தான் முடியாது, நெஞ்சு வலியே வந்துடும். அறிவு கேட்டவ, யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாதுன்னு தெரியாது. ஏன்க்கா யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாதுன்னு நீங்கள் எனக்கு சொல்லுவீங்களா? ஆ அடியே, நம்மளாம் ஒரு தெருக்காரிங்க. இவளுக எங்கிட்ட இருந்தோ வந்து நம்மளை அடிச்சுட்டு போனாளுக. அந்த தெருவில் தண்ணி பிடிக்கிறப்ப என்னை அடிச்சு வெளுத்து விட்டாளுக தெரியுமா? ஆ அப்படியா? ஆமாடி, என்னைய போட்டு அடிக்கிறதே இவளுகளோட வேலை. கையை உடஞ்சி கட்டு போட்டுக்கிட்டு திரிஞ்சனே, எதனால? இவளுக்கு அடிச்சு அடினால. ஏக்கா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. நம்ம தெருவுக்கு தண்ணி பிடிக்க வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஏன் சண்டை போடணும்? நம்ம பேசினா தானே அவங்க பேசுவாங்க. பாவம் பிடிச்சிட்டு போட்டு விடு, நீ எதுவும் பேசாத.
அதெல்லாம் நான் விட மாட்டேன்.
மரியாதையாக ஓடி போயிருங்க. இங்கே வந்துட்டீங்களா?
யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற? அன்னைக்கு வாங்கினதை மறந்துட்டியா? ஓங்கி உதச்சேன் அந்த பாரு, அங்கே இருக்கிற சகதிக்குள்ளே போய் விழுந்துருவ.
பாத்தியா பாத்தியா, நான் சொன்னேன்ல எப்படி பேசுறாளுங்க பாரு.
ஏக்கா நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கா. ஏக்கா தண்ணி பிடிக்க வந்தவங்ககிட்ட வம்பிழுக்கிற, நீ செய்யறது சரியா சொல்லாமா? அவங்க பாட்டுக்கு வராங்க, பிடிச்சிட்டு போறாங்க. இது என்ன நம்ம சொத்தா? இது பொது சொத்து. இதை நீ எப்படி வந்து பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவ? ஆ இது சரியாகுமா? என்னடி அவளுகளுக்கு சப்போர்ட் பண்ற? வேணாம், இது சரியில்லை. என்ன சரியில்லை? ஆ, அவங்க பாட்டுக்கு வராங்க, பிடிச்சிட்டு போக போறாங்க. இதுல நீ வந்துக்கிட்டு என்ன? போங்கடி குடத்தை தூக்கிக்கிட்டே. அடிப்பொடின்னா கொண்டை அரைச்சிருவேன். ஐயையோ, சண்டை போடாம புடிச்சிட்டு போங்க. ஏக்கா நீ பேசாம இரு. எங்க என் கொண்டை யாரும் பார்க்கலாம், உன் கொண்டை அறுக்காம விட மாட்டேன்.
ஆச்சி மண்டையில கொண்டையா இருக்க போறியா? ஆச்சி மண்டையில முதல்ல கொண்டை இருக்கா?
என் வள்ளி வாய முடு. இந்தாடி, இப்போ என்னதான் சொல்ல வர? நாங்க பாட்டுக்கு பேசாம அமைதியா புடிச்சிட்டு போக போறோம். தேவையில்லாம வம்பிழுக்காத. ஆமா, எப்பவுமே நீ தான் வம்பிழுக்கிறது எங்களை. ஆமாக்கா, அவங்க சொல்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு பிடிச்சிட்டு போக போறாங்க. நீ கிளம்பு போ, அப்புறம் வந்து தண்ணி பிடிப்பியா? வேணாம், இது சரியில்லை சொல்லிட்டேன். ஆமா, நீ பெரிய நல்லவள் ஆகுறியாக்கும். ஆமா, நல்லவள் ஆகி எனக்கு நோபல் பரிசு கொடுக்க போறாங்க. போக்காங்கிட்டு இருக்கிற வரையும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகாம சண்டை போட்டுக்கிட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு இது என்ன வாழ்க்கை? எல்லாத்துக்கூடயும் ஒத்து போறது தானே வாழ்க்கை. என்ன என்ன நொன்ன
எப்பா எங்கே போனாலும் தொல்லைதான்ப்பா. இவளோட தண்ணி பிடிக்கவே முடிய மாட்டேங்குது. எங்கே போனாலும் வந்துடுறா வம்புழுக்க. அப்புறம் கையை உடைச்சிட்டாங்க காலை உடைச்சிட்டாங்கன்னு சொல்கிறா. இவ வந்து எங்களை ட்ரிகர் பண்ணி விட்றா. அப்புறம் நாங்கள் வந்து அடித்தோம்னா அடிச்சோம்ன்றா.
என்னடி பல்ல கட்டிட்டு வர்ற? எக்கா போக்கா, அப்புறம் தண்ணி பிடிப்பியா போ. அண்ணன்ட்ட சொல்லி கொடுத்துருவேன். ஆமா, தேவையில்லாம நீ வம்பிழுத்துட்டு பாவம் அவரையும் கோர்த்து விட்டுற எப்ப பார்த்தாலும். போ போன்னு சொல்றேன்ல, நீ வீட்டுக்கு வா, வச்சுக்கிறேன். இப்படி தாங்க எங்களை எப்ப பாரு வம்பிழுக்கிறாங்க. நாங்க எங்க போனாலும் வந்துடுறாங்க சண்டை இழுக்க. சரி சரி விடுங்க, அவ கோணமே அப்படித்தான். ரொம்ப நல்ல பிள்ளைட்டுன்னு நல்ல பிள்ளை, எப்படி வளர்த்துருக்காங்க உங்க அம்மா உனைய. ஆ, நல்ல பிள்ளை. பரவாயில்லாச்சி, நான் கிளம்புறேன். என்ன நீங்க புடிச்சிட்டு கிளம்புங்க, அவ வந்துட போறா.
சரி சரி பார்த்து எடுத்துகிட்டு போங்க. ஐயோம்மா எப்படி தான் தலையில் ஒன்று கையில் ஒன்றுன்னு தூக்கிட்டு போகிறாங்களோ. ஏக்கா பார்த்து தூக்கிட்டு போங்க.
ஆ எனக்கு பழக்கமாயிருச்சுங்க. போயிட்டு வரேன். என்ன?
ஆ சரி போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் பார்க்கலாம். சரி சரி.